திரு பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் சொல்லும் பொழுது தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி ஓபிஎஸ் அவர்களை போகச் சொல்கிறார். எனக்கு அங்குதான் ஒரு நெருடல் இருக்கிறது.
அவரை மட்டுமல்ல அவரை மட்டுமல்ல அவர் அவர் என்ன சொல்கிறார் என்றால், அவர் பன்னீர்செல்வத்தை பாஜ தவெகவோட போனால் தென் மாவட்டங்களில் விஜய்க்கு சில கொஞ்சம் ஓட்டு சதவீதம் குறைவாக தென்படுகிறது.
ஆஹ் உம் உம்
அதை இவர் வாங்கி கொடுப்பார். இவர் போவதால், ஏனென்றால் விஜய்க்கு ஒரு ஆதரவு இருக்கிறதை அதிமுகவினர் உணர ஆரம்பித்துட்டார்கள். விரைவில் அதிமுக இதே போக்கில் போய் கொண்டிருந்தால், பாஜகவுடன் தொடர்ந்து இது போன்ற போக்கிலோ அல்லது முரண்பாடுகளிலோ போய் கொண்டிருந்தால் அங்கிருக்கும் தொண்டர்கள் நிறைய மாற ஆரம்பித்து விட்டார்கள். இதே நிலை தொடர்ந்தால் சரியாக இருக்காது, கட்சியும் ஒன்று சேரவில்லை என்ற அந்த ஒரு வருத்தம் இருப்பதால் அடுத்த கட்டமாக விஜய் நோக்கி நிச்சயம் வருவார்கள்.
இதில் என்ன சந்தேகம் என்றால், ஒரே ஒரு கேள்வி
அதுக்கு அதுக்கு இப்ப திரு பன்னீர்செல்வம் அவர்கள் பிள்ளையார் சொல்லி போட வேண்டும் என்று மரியாதைக்குரிய
எனக்கு இதில் ஒரு சந்தேகம் உண்டு. நீங்கள் சொல்வது போல திரு ஓபிஎஸ் அவர்களை வந்து தவெகவில் ஓய்வு ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டு ஒரு கூட்டணி கட்சியாக உருவெடுப்பதற்கு சொல்கிறீர்கள். ஆனால் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பொருளாளராக இருந்துள்ளார். மாண்புமிகு அம்மாவிடம் அதிலும் பொருளாளராக இருந்திருக்கிறார். முதலமைச்சராகவும் அவர்களாலேயே நியமிக்கப்பட்டு முதலமைச்சராக இருந்திருக்கிறார். அப்பேற்பட்ட தலைமை பண்போடு இருந்தவர் எப்படி ஒரு உடன்பட்டு அவரிடம் செல்வார்? எதுவும் துணை முதலமைச்சர் பதவி கேட்டு தமிழக வெற்றி கழகத்தை வலியுறுத்துவாரா, இல்ல வேறு எதுவும் செய்வாரா?
அவர் கட்சியில் சேர்வ தயாராக இருக்கிறார். சேர்த்தால் தானே, சேர்க்கவில்லை என்றால் என்ன செய்ய முடியும்? சேர்க்க மறுக்கிறார்கள் அல்லவா? சேர்க்கவில்லை என்றால் என்ன செய்ய முடியும்? மாற்று ஆலோசனை என்ன?
எனக்கு தெரிந்து அவர் செய்வது தனி கட்சி.
அவர் என்ன என்ன செய்ய முடியும்? திமுகவில் திமுகவில் தற்பொழுது அன்வர் ராஜா அவர்கள் பழனிசாமியை பிடிக்கவில்லை என்று திமுகவுக்கு சென்று விட்டார்.
இப்ப தமிழக வெற்றி கழகம் இணைய சொல்கிறாரே தவிர இவருக்கு எந்தவித கட்சியும் இல்லையே. அது சரியான முடிவு தான்.
அதே போல ஒரு சிலர் விஜய் நோக்கி சென்று விட்டார்கள். இவர் எங்கே செல்வார்? அதிமுகவில் சேர்க்கவில்லை என்றால் அவர் வேறு ஏதாவது கட்சிக்கு போய்த்தானே ஆகணும். எம்ஜிஆர் கூட திமுகவை வளர்த்தார், அண்ணாவின் இதே கனியாக இருந்தார். கடைசியில் என்ன ஆனது?
ஆனா தனி கட்சி ஆரம்பித்து அவர் வெற்றி பெற்று மிக பெரும் செல்வாக்கு இன்று வரை மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்து வாழ்கிறார்.
ஆரம்பி தனி கட்சி ஆரம்பி அதே போல் அதே போன்று இவரும் தனி கட்சியாக போய் அவரிடம் கூட்டணி வைப்பார்.
அதனாலதான் நான் கேட்டேன், நான் ஓபிஎஸ் அவர் தனி கட்சி ஆரம்பிப்பாரா, அதற்கு பிள்ளையார் சொல்லி போட்டது திரு பண்ருட்டி ராமச்சந்திரனாக இருப்பாரா என்பதுதான் எனது கருத்து.
ஆமா, நிச்சயம் தனி கட்சி ஆரம்பித்தால் மட்டுமே போக முடியும். நிச்சயம் நிச்சயமா அவர் என்ன சொல்ல வருகிறார் என்றால், திரு ப பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் என்ன சொல்கிறார் என்றால், நீங்கள் ஏன் கெஞ்சி கொண்டிருக்கிறீர்கள்?
உம்
போதும், உங்களுக்கு அங்கே மரியாதை கிடைக்கவில்லை என்றால் நீங்கள் தாவகவுக்கு சென்று விடுங்கள். உங்களுடைய ஆதரவாளர்கள், உங்களை நம்பி இருக்கும் ஆதரவாளர்கள் தெருவில் விட்டு விடாதீர்கள். நீங்கள் அங்கு செல்வதால் குறைந்தபட்சம் அவர்களுக்கு நாளை தவெக தான் இரண்டாவது இடத்தம் பெறும், அல்லது ஆட்சியை கூட பிடிக்கலாம். அந்த சூழ்நிலை அவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அவர் அனாதையாக விட்டு விடாதீர்கள் என்று ஆலோசனை சொல்கிறார். நிச்சயமா அது நல்ல ஆலோசனையும் கூட. தொடர்ந்து அவர் மேலும் ஒரு சில கருத்துக்களையும் அதில் வைத்திருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியுடன் பேசி அவர்களையும் அங்கே அந்த விஜய் கூட்டணி கொண்டு வர வேண்டும், திரு டி டி விதினா அவர்களையும் கொண்டு வர வேண்டும் என்றெல்லாம் சொல்கிறார். இவை அனைத்தும் சாத்தியமா என்பது தெரியவில்லை. ஆனால் சாத்தியப்படும் பட்சத்தில் விஜயின் விஜய் முதலமைச்சர் ஆவதில் ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு நல்ல வாய்ப்பு இருப்பதாகவே கருதுகிறேன். இல்லாவிட்டால் கூட அடுத்த இடத்திற்கு வந்து விடுவார்கள், அது ஒன்று மாற்றமில்லை. இன்று எல்லாத்தையும் அடுத்த தேர்தலில் நிச்சயமாக விஜய் நிச்சயமாக ஆட்சியை பிடிப்பார் என்பது இந்த மாற்று கருத்தும் இருக்க போகுது.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு புது கூட்டணியானது உருவாவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக நமது அரங்கத்திற்கு வந்து நமக்காக
பிரளயம் வெடிக்கும். இன்னொரு விஷயத்தை இங்கே சொல்கிறேன். பழனிசாமிக்கு கடந்த பாராளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் தென் மாவட்டங்கள் அதையும் பண்ருட்டி அவர்கள் கூறியிருக்கார். மிகப்பெரிய சறுக்கல் ஏற்பட்டு கிட்டத்தட்ட ஏழு இடங்களில் ஆஹ் வைப்பு தொகை இருந்தார்கள். இது அதுவும் பாராளுமன்ற தேர்தலில் இது மிகப்பெரிய ஒரு தோல்விதான். அதை தொட்டி பல ஏன் கொங்கு கொங்குவில் கூட அதே மாதிரி நடந்தது. சென்னையில் ஜெயக்குமாருடைய மகனே வந்து ஆஹ் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டாரோ அல்லது டப்பாசு என்று நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஆஹ் இன்று பழனிசாமி தலைமையில் ஆஹ் அதிமுக மிகவும் பின்தங்கியிருக்கிறது. இன்னும் போக போக இது கூடிக்கொண்டே செல்கிறது. கட்சி இணைப்பை எதிர்பார்த்தார்கள். அதனால்தான் அந்த கட்சியில் பல இரண்டாம் கட்ட தலைவர்கள் தொடர்ந்து இருக்கு தொடர்ந்தார்கள். இதே நிலை தொடர்ந்தால், பாஜக கூட்டணி வைத்து இதே நிலை தொடர்ந்தால் அனைவரும் வெளியேறி விஜய் கட்சிக்கு போய்விடுவார்கள். கணிசமாக பி திமுகவுடன் நிறைய முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் பேச்சுவார்த்தை நடத்தி முடித்து முடித்திருப்பதாக தெரிகிறது. இதை அநேகமாக எனக்கு தெரிந்த முன்னாள் இப்போது திமுகவில் இருக்கும் இப்போது திமுகவில் அமைச்சராக இருக்கும் முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் இருவர் இருவர் மூன்று பேர் அந்த பொறுப்பை அவர்கள் எடுத்து கிட்டத்தட்ட பேச்சுவார்த்தை முடித்து விட்டார்கள் போல. கொங்கு மண்டலத்தில் இரண்டு முன்னாள் அதிமுக அமைச்சர், இன்றைய திமுகவின் அமைச்சர்கள், அதே போல தென் மாவட்டங்களில் ஒரு முக்கிய மூத்த முன்னாள் அதிமுக அமைச்சர் இப்பொழுது அதிமுக திமுக அமைச்சராக இருக்கிறார். அதே போல வட மாநிலங்களில் கூட வட மாவட்டங்களில் கூட சில முன்னாள் அமைச்சர்கள் வேலை செய்து கொண்டிருப்பதாக தெரிகிறது. எது எப்படியோ அதிமுக கூண்டோடு போய்விடாமல் எம்ஜிஆரின் அந்த கடுமையான உழைப்பில் உருவான அந்த இயக்கம் ஒரு மிகப்பெரிய சறுக்கலை சந்தித்து காணாமல் போய்விடக்கூடாது என்பதுதான் இதற்கு முடிவு என்றால், திரு பழனிசாமி அவர்கள் பாஜகவை ஒதுக்கிவிட்டு தன்னுடைய சகாக்களை ஒன்று சேர்த்து ஒரே கட்சியாக தனியாக தனியாக என்றால் கூட விஜய் காணாமல் போய்விடுவார்.
ஆனால் அந்த அது அந்த துணிச்சலான முடிவு எடுக்க மாட்டார். காரணம், திமுகவிற்கும் பழனிசாமிக்குமே ஒரு தொடர்பு இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். காரணம், அவர் மீது அந்த அவர் மீதோ அல்லது அவருடைய அமைச்சரவையில் இருந்த அமைச்சர்கள் மீதோ இதுவரை எந்த ஒரு வழக்கும் பதிவு செய்யாமல் இருப்பது தொடர்ந்து இந்த முப்பத்தைந்து ஆண்டுகள் இதுவே நான் கண்டு கொண்டிருக்கும் ஒரு முக்கியமான விடயமாகும்.
தங்களது கருத்துப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலானது ஒரு புதிய கட்சி கூட்டணியை உருவாக்கும் என்பது போலவும், அது ஒரு மிகப்பெரிய கூட்டணியாக அமையும் என்பது போலவும் தங்களது கருத்துக்கள் அமைந்தது. எது எப்படியோ வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிதி நிலைநாட்டப்பட்டு நல்லதொரு முதலமைச்சர் நமது தமிழ்நாட்டிற்கு கிடைக்க வேண்டும் என்பது viber voice channel வாயிலாக உங்களை கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. எங்கள் அரங்கத்திற்கு வந்ததுக்காக உங்களுக்கும் நன்றி.
நன்றி.
நன்றி.